அனைவருக்கும் வணக்கம். டெட்டு பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூக்கான ரிசல்ட்டு நேற்று நாம் அது குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ரிசல்ட் வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அது ஏழு மணிக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி அனைத்து விதமான ரிசல்ட்டும் அவங்க வெளியிட்டாங்க. இந்த தேர்வை பொறுத்தளவு டெட்டு பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூ வந்து பதினஞ்சு மற்றும் பதினான்காம் தேதிகளில் நடைபெற்றது. இந்த தேர்வில் பேப்பர் ஒன்றில் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. பேப்பர் டூவை பொறுத்தளவு வெறும் முப்பது சதவீதம் பேர் மட்டும்தான் பாஸ் ஆகியிருக்காங்க. மீதி எழுபது சதவீதம் பேர் பாஸ் ஆகலை. காரணம் என்ன அப்படின்னா கொஸ்டினோட தன்மை, கொஸ்டின் வந்து மாடுரேட்டான கொஸ்டின், டைம் பத்தலை, ஒரு சில காரணங்கள். மேலும் இதனால் நிறைய ஆசிரியர் பெருமக்கள் இந்த தேர்வை வெற்றியடைய முடியல. மேலும் அக்டோபர் மாதமும் மே மாதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு அடுத்தடுத்து டெட்டு தகுதி தேர்வு நடக்க போகுது. மே மாதம் ஒரு தேர்வு இருக்குது, அக்டோபர் மாதம் ஒரு தேர்வு இருக்குது. இந்த தேர்வை நீங்கள் பயன்படுத்தி கட்டாயமாக வெற்றியடைய வாழ்த்துக்கள். பேப்பர் டூவை பொறுத்தளவு ஓசி கேட்டகிரிக்கு தொண்ணூறு கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தாங்க minimum scoring mark. B C, B C M, M B C, D N C, P W D ஆகிய கேட்டகிரியில் வரக்கூடிய மாணவர்களுக்கு எழுபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தாங்க, எழுபத்தஞ்சு மார்க் கொடுத்துருந்தாங்க நூற்றம்பதுக்கு qualifying marks. S C, S C A, S T போன்ற மாணவர்களுக்கு அறுபது சதவீத கேள்விகள் கொடுத்துருந்தாங்க, அறுபது பர்சன்டேஜ் அல்லது அறுபது மார்க்ஸ் நூற்றம்பதுக்கு. பேப்பர் டூவை பொறுத்தளவு நிறைய மாணவர்கள் தேர்வு அடையாததுக்கு காரணம் கொஸ்டின்ஸோட தன்மையும் நேரம் பற்றாக்குறையும் மட்டுமே. இந்த வீடியோ மூலம் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பேப்பர் டூக்கு சயின்ஸ் அண்டு மேத்தமெட்டிக்ஸும் சோசியல் சயின்ஸ் ரெண்டு மேஜருமே எழுதியிருப்பாங்க. சயின்ஸ் அண்டு மேத்தமெட்டிக்ஸ் எடுத்தவங்களுக்கு தான் கொஸ்டின் கொஞ்சம் மாடரேட்டாக வந்தது. நம்மளோட சேனலில் கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தொடர்பாக வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பாடம் தொடர்பாகவும் கொடுத்துருக்கோம். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை அனைத்து சயின்ஸ் வைஸ் டாபிக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் நீங்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த வீடியோட ப்ளேலிஸ்ட்டை நான் என் கார்டில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு release of result teachers eligibility test TET paper one and paper two notification number மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஒரு ஸ்பெஷல் ஜிஓ கொடுத்து குவாலிஃபையிங் மார்க்ஸை எண்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சாக குறைச்சிருக்காங்க. அப்படியுமே பேப்பர் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி நைன் நாற்பத்தொம்பது சதவீதம் தான் பாஸ் ஆகிருக்காங்க. அதிலலாம் அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் பாஸ் ஆகிருக்கணும் தமிழில். ரெண்டாவது, இந்த எக்ஸாம்ஸில் நம்ம பண்ண தப்பெல்லாம் ரெட்டிஃபை பண்ணி அடுத்து வரக்கூடிய தேர்வை நம்ம எப்படி வெற்றி அடையணும்னு சொல்லி நீங்கள் ஒரு டைம் டேபிள் போய்ட்டு சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணணும். டெய்லி டைம் டேபிள் போடணும். ஏன் அப்படின்னா நீங்கள் செஞ்ச தப்புக்கள் அனைத்துமே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அந்த தப்பை ரெட்டிஃபை பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து முயற்சி செய்யணும். ஒரு நாளைக்கு ஒரு இருபது கேள்வி அல்லது பத்து கேள்வி படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த டச்சில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே படிக்க முடியும். குவாலிஃபைங் மார்க்ஸ் வாங்குறதுக்கு மட்டும்தான் நான் சொல்கிற ட்ரிக்ஸு யூஸ் ஆகும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஒரு அஞ்சு அல்லது ஆறு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பேட்டர்னில் கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எந்த பாடத்துலேருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும் ப்ளூ பிரிண்ட் அடிப்படையில். தமிழ் கொஸ்டின்ஸும் சயின்ஸ் கொஸ்டின்ஸும் ரெண்டும் வித்தியாசமானது. சயின்ஸ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அப்ளைடு சயின்ஸ் ஓரியன்டாக அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கக்கூடிய டிஎன்பிசியோட டிகிரி லெவல் கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் சயின்ஸ் கொஸ்டின் நல்லா டெப்த்தாக கேட்டுருப்பாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த பேப்பர் டூவில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா டிஎன்பிசியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் science and questions science and டெக்னாலஜியில் டிகிரி லெவல் கொஸ்டின்ஸாக கேட்டிருப்பாங்க. குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், இதிலெல்லாம் சயின்ஸ் கேள்வி அதிகமாக கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வியை நீங்கள் ஒரு ஒரு டைம் அல்லது த்ரீ டைம்ஸ் நல்லா படித்து அதை அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னாலே அதிலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் மிக எளிமையாக அந்த கொஸ்டின்ஸை பார்த்துட்டு மட்டும் போனால் கூட ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் நடக்கக்கூடிய மே மாதம் நடக்கக்கூடிய அந்த டெட்டு தேர்வில் பேப்பர் ஒன்றை பொறுத்தளவு நீங்கள் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸை தெளிவாக படிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டிஎன்பிசியோட குரூப் ஃபோரோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸோட தமிழ் கொஸ்டின்ஸை, ஓல்டு கொஸ்டின்ஸை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னாலே அசால்ட்டாக தொண்ணூறு மார்க் கிட்ட எடுக்கலாம். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ கொடுக்குறதுக்கு முக்கியமான நோக்கம் அதுதான். அனைவருமே நம்ம வேலைக்கு போய்கிட்டு தான் படிச்சுட்ருக்கோம். ஸோ கிடைக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை நீங்கள் எந்த அளவு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். எப்படி எப்படிலாம் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, எந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும்.
இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆனண்டம் த்ரீ ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குவாலிஃபையிங் மார்க்ஸ், அதாவது அதை குறைச்சிருக்காங்க, அதுக்கான ஒரு ஜீவோ தான் அது. ஓகேங்களா? இப்போ ரிசல்ட் எப்படி பார்க்குறது அப்படின்னா, நீங்கள் டிஆர்பி வெப்சைட்குள்ளே போயிட்டு ரெக்ரூட்மெண்ட்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன்ஸ்குள்ளே போனீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் வந்திருக்கும். அதாவது பேப்பர் ஒன்று வந்து பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பேப்பர் டூ வந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நவம்பர் பதினஞ்சு நவம்பர் பதினாறில் நடைபெற்ற அந்த டேட்டோட டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து உங்களுக்கு ரிசல்ட் பார்க்கும்போது கொஸ்டின்ஸ் வேரியேஷன் ஆயிருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரிசல்ட்டை பொறுத்தளவு பார்டரில் இருக்கவங்க கண்டிப்பாக பாஸ் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அவங்க மறுபடியும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி ஓசிக்கு வந்து தொண்ணூறு marks, B C B C M M B C D N C and persons with அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த எழுபத்தஞ்சு ச எழுபத்தஞ்சு மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி அறுபது மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த final answer key for the master question paper question paper ஒன்று டு நூற்றம்பது நவ் ரிலீஸ்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை வச்சு உங்களுடைய ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் பேப்பரை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம் எத்தனை கொஸ்டின்ஸ் நமக்கு வந்துச்சு. இப்போ ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி எண்பத்தஞ்சுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ரிசல்ட் ரிலீஸ் ஆயிடுச்சா எழுபத்தொம்போது எண்பதா மாதிரி இருக்கும். அப்போ அந்த அஞ்சு கொஸ்டின் நாலு கொஸ்டின் ஏன் குறைஞ்சிச்சுன்னு நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணால் தான் அடுத்தடுத்த தெருவில் பொறுத்தளவு நீங்கள் அந்த பார்டரில் இல்லாமல் ரிசல்ட் நல்லா ஜென்ரல் கேட்டகரியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ரிசர்வேஷன் இல்லாமல். அதில் ஒரு பிடிஎஃப் ஃபைல் இருக்கும், அதில் qualifying pass or not qualifying கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம இப்போ பார்த்துருவோம். இந்த பேஜ் தான் அது தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட பேப்பர் ஒன், டெட்டோட பேப்பர் ஒன். அதில் நீங்கள் தமிழ்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஷோ ஆகும். கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டாயிரம் பேஜ் இருக்கும் அந்த ஃபைலு. அதில் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர், உங்களோட நேமு, எவ்வளோ மார்க்குன்னு சொல்லி ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அதை நீங்கள் கட்டாயமாக செக் பண்ணிக்கோங்க. சேம் தான் TET paper two mathematics and சயின்ஸில் தமிழ் அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸில் தான் நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே முப்பது சதவீதம் பேர் தான் பாஸ் ஆகிருக்காங்க அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே பேப்பர் டூவில் சோசியல் அண்ட் சயின்ஸ் இருக்குல்ல, சோசியல் அண்ட் சயின்ஸ் அதாவது maths with science, social with science ரெண்டு கேட்டகிரி இருக்குது பேப்பர் டூவில். அதில் நீங்கள் தமிழ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஆயிரம் பேர்கிட்ட ரிஜிஸ்டர் நம்பரோடு வரும் ரிசல்ட்டு.
மீண்டும் சொல்கிறேன், அடுத்த வாய்ப்பு உங்களுக்கு மே மாதம் கொடுக்கப்பட போகுது. அதுக்கடுத்து அக்டோபர் மாதம் இருக்குது. தொடர்ந்து படிங்க. இது தொடர்பான அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம கொடுக்குறோம். இந்த வீடியோக்கு அப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீயை நம்ம கம்பேர் பண்ணி செக் பண்ணி சொல்ல போகிறோம். எதனால் கட் ஆஃப் வந்துச்சு, என்னென்ன மாறு மா கரெக்டாக ரிசல்ட் வரும்போது என்னென்ன மாற்றங்கள் நடைபெற்றது, பார்டரில் இருக்கவங்க எத்தனை பேர் பாஸ் ஆகியிருக்காங்க, எத்தனை பேர் மார்க் அதிகமாக சொல்லி எத்தனை பேருக்கு கம்மியாக இருக்குது, இது தொடர்பாக நம்ம ஒரு காணொலி கொடுக்குறோம். கட்டாயம் வரும்.